நம்ம நோபல் பரிசு வாங்கின பல பெண்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, எனக்கு உயிர் வாழ உங்கள் பாராட்டு தேவையில்லை, நீங்கள் இங்கு வருவதற்கு முன்பு, நீங்கள் எப்போதாவது ஒரு தோட்டம் போடுவதற்கு முன்பு நான் முதலில் இங்கேதான் இருந்தேன் அப்படின்னு சொன்ன louise எலிசபெத் அவங்கள பத்தி தான். louise நியூயார்க்ல பிறந்தவங்க. உயர்கல்வி பருவத்திலேயே பசியற்ற உள்நோயால பாதிக்கப்பட்டாங்க. உணவு உண்ணுவதிலையும் நிறைய ஒழுங்கினங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. உடல் எடை சீரா இருக்காது. மன உறுத்தலும் பயமும் ரொம்பவே அதிகமா இருந்தது. இறக்க போறோம் அப்படிங்கறத லூயிஸும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் உள் மனதளவுல இறக்குறதுக்கு அவங்க விரும்பலனே சொல்லலாம். அந்த எண்ணமானது அவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாத்துலயும் கடத்தப்பட்டு கிட்டத்தட்ட 7 வருட சிகிச்சைக்கு பின்னர் ஒரு வழியா நோயிலிருந்து மீண்டு வந்தாங்க. இந்த நோயானது எப்படி சிந்திக்கணும் அப்படிங்கறத எலிசபெத்துக்கு ரொம்ப நல்லாவே கற்றுக் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். சின்ன வயசுல இருந்தே கதைகள் கேட்டு வளர்ந்ததால கவிதை எழுதுவது அவங்களுக்கு கை தேர்ந்த விஷயமா இருந்தது. பல கவிதை பட்டறைகள்ல தன்னை பட்டை தீட்டிக்கிட்டாங்க louise. 1968ல the first born அப்படிங்கிற கவிதை தொகுப்பை வெளியிட்டாங்க. நேர்மறையான விமர்சனங்களை பெற்றிருந்தது. கடினமான கலைநயமிக்க வழி நிறைந்த கவிதைகள் அப்படின்னு பேசப்பட்டது. பல முக்கிய முன்னணி இதழ்கள்ல இவங்களுடைய கவிதைகள் வெளியாச்சு. அதை வாசிக்கிறது மூலியமா வாசகர்கள் புதிய உலகத்துக்கே பயணிச்சதா சொல்றாங்க. இவங்களுடைய கவிதைகள் ரொம்ப தனித்துவமான குரல்ல சாதாரண பேச்சு மொழியில வாசகர்களை மகிழ்வித்துச்சு. ஏமாற்றம், இழப்பு, நிராகரிப்பு மற்றும் தனிமைப்படுத்துதல் ஆகிய உணர்வுகளை அது உள்ளடக்கி இருந்துச்சு. இவங்களுடைய எழுத்துக்கள்ல இன அடையாளம், மத வகைப்பாடு, பாலின இணைப்பு ஆகியவற்றை கவனமா தவிர்த்திருந்தாங்க. முரண்பாடான கண்ணோட்டங்களை ஏற்றுக்கொள்ளவும் செஞ்சாங்க. அதே மாதிரி கவிதைகளோட வடிவமும் காலப்போக்குல மாறிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப தெளிவான, துல்லியமான, கூர்மையான பார்வையோடு கூடிய இவங்களுடைய எழுத்துக்கள் பலருடைய பாராட்டையும் பெற்றுச்சு. 2020ல இலக்கியத்திற்கான நோபல் பரிசை louise பெற்றாங்க. அவங்களுடைய கவித்தன்மைக்காக இந்த நோபல் பரிசு அவங்களுக்கு வழங்கப்பட்டுச்சு.